இப்போ ஆப்பிள் வந்து தன்னுடைய விஷன் குவெஸ்ட் அந்த ஹெட்ஃபோனை வந்து ஹெட்செட் VR ஹெட்செட்டை வந்து கொஞ்சம் தள்ளி போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக ஸ்மார்ட் கிளாஸஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மெட்டா ரேபன் வந்திருக்கு, அது இல்லாமல் இந்த கூகுள் கிளாஸோடைய ரீவேம்ப் வேறு வரப்போகுது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த VR ஹெட்செட்டை வந்து என்ன தான் வந்து கூவி கூவி விற்றாலும் யாரும் அதை வாங்குற மாதிரியே தெரில. அதில் விஷன் ப்ராப்ளம்லாம் வேறு வருதுன்றாங்க, தலைவலி வேறு வருதுன்றாங்க. இதெல்லாம் ஏற்கனவே ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது நீங்கள் பழைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இப்போது விஷனுடைய லைட்டர் வெர்ஷன் வரதா இருந்துச்சு. அடுத்தது ஒரு budget version of the VR headset வரதா இருந்துச்சு ஆப்பிள் கிட்ட இருந்து. இப்போது அதை வந்து கொஞ்சம் ஷெல்ஃபில் வச்சுட்டு ஆப்பிள் ஸ்மார்ட் கிளாஸஸை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு வெரைட்டி வரப்போகுது. ஒன்று டிஸ்பிளேவோட கூடிய ஒரு கிளாஸ் 2028க்குள்ளே வந்துடும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று டிஸ்பிளே இல்லாத கிளாஸ் இது வந்து 2027க்குள்ளே வந்துடும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு ப்ராடக்டை கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து விஷன் ப்ராசஸ்லேயே இல்லை இல்லையா, அதனால் ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் இதுலேயே கொடுத்து 2026 ஒரு எண்டுக்குள்ளேயே இதை கொண்டு வர்றாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட்ஸ் இருக்குது. இதே மாதிரி நிலைமை தான் மற்ற எல்லா கம்பெனிக்குமே. மெட்டா ரேபன்ஸோட சக்ஸஸை பொறுத்து இந்த ஆக்கிலஸ் குவெஸ்ட்டும் அந்தளவுக்கு சேல்ஸ் இல்லை. ஸோ அந்த ஃபேஸ்புக் மெட்டாவோடைய ஆக்கிலஸ் குவெஸ்ட்டும் அந்தளவுக்கு சேல்ஸ் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளோடைய அந்த VR ஹெட்செட்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு விற்காததுனால இப்போது கூகுள் அந்த சாம்சங் கிளாஸ் மாதிரியே தான் எல்லாருமே ஸ்மார்ட் கிளாஸஸை நோக்கி தான் போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மெட்டா ரேபேண்டை தவிர நிறைய இண்டிபெண்ட் கம்பெனிஸும் ஸ்மார்ட் கிளாஸஸ் செய்கிறாங்க. இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ் யூஸ் பண்ணுற மக்களுடைய பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக இந்த வருஷத்தில் 110% அதோடைய சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா ஒரு கவுண்டர் பாயிண்ட் ரிப்போர்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஃப்யூச்சருங்கிறது தெளிவாக இருக்குது. யாருமே வந்து இவ்வளோ பெரிய பல்கியான ஒரு ஹெட்செட்டை மூஞ்சிக்கு நேராக மாட்டிக்கிட்டு சுற்றுறதுக்கு விருப்பப்படலை. அதனால் ஸ்மார்ட் கிளாஸுங்கிறது ஒரு சன் கிளாஸஸ் மாதிரி கூலாக ஒரு ஃபேஷன் எலிமெண்ட்டாக இருக்குது இல்லையா. அதனால் எல்லாருமே எர்கனாமிக்ஸ் படியும் ஃபேஷன் படியும் ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்லேயும் கிளாஸஸை நோக்கி தான் போக போகிறாங்க. ஸோ இந்த கிளாஸஸ் ஏதாவது பட்ஜெட் வழியில் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுற விருப்பம் உங்களுக்கு இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப்.